திருச்சி மத்திய சிறையில் இருக்கக்கூடிய ஒரு ஆயுள் தண்டனை பெற்ற தண்டனை கைதி, அவருக்கு திருமணம் செய்ய இருப்பதாகவும் அதனால் அவருக்கு சிறையிலிருந்து 25 நாள் விடுப்பு தரணும் அப்படின்னு கேட்டு மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதை விசாரித்த மெட்ராஸ் ஹைகோர்ட் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, Rule 6 of TN Suspension of Sentence Rules 1982க்கு கீழே சில குறிப்பிட்ட காரணங்களுக்காக எமர்ஜென்சி லீவ் வந்து ப்ரொவைட் பண்ணலாம். என்னென்ன காரணங்களுக்காக ப்ரொவைட் பண்ணலாம் அப்படின்னா, மகன், மகள், உடன் பிறந்த சகோதரி, சகோதரன் இவர்களுடைய திருமணத்திற்காகவும், அல்லது அப்பா, அம்மா, மனைவி, கணவன், மகன், மகள், உடன் பிறந்த சகோதரன், சகோதரி இவர்கள் வந்து ஒருவேளை ரொம்ப டெத் பெட்டில் இருக்காங்க, இல்லை மரணம் அடைஞ்சிட்டாங்க, அவங்களுடைய இறப்பு, இந்த மாதிரி காரணங்களுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா எமர்ஜென்சி லீவ் கொடுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் பெண் சிறைவாசியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருந்து குழந்தை பெற்றுக்கொள்ளும் சமயத்தில் டெலிவரி, அந்த சமயத்திலையும் வந்து விடுப்பு கொடுக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து பிரிசன் எஸ்பி சூப்பரண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 15 டேஸ் லீவ் கொடுங்க, அந்த திருமணத்திற்கு நடந்ததற்கான எல்லா சான்றுகளும் சமர்ப்பிக்கணும் அப்படின்ட்டு சொல்லியும், அதற்கான செலவு ப்ராப்பர் எஸ்கார்ட் கொடுத்து பாதுகாப்புடன் அவரை வந்து விடுமுறை கொடுக்கலாம். அந்த செலவு தொகையை வந்து அவருடைய ஏர்னிங்ஸ்லேருந்து நீங்கள் டிடெக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னும் மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து உத்தரவு போட்டிருக்காங்க.